இன்றைக்கும் தமிழகம் மிக மிக அதிகமாக அதிகமாக வரியை செலுத்துகின்ற ஒரு மாநிலமாகிறது. நம்முடைய உழைப்பில் நாம் செலுத்துகின்ற வரியில் நமக்கு முதலிடம் வராமல் அது தடுத்து வைக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டு வேறு இடத்திற்கு போகிறது. இப்பொழுது போன வாரம் 2-3 நாட்களுக்கு முன் முதல்வர் ஒரு மாநாடு, ஒரு கூட்டம் நடத்துகிறார். ஐயா விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு தெரியும், இது வரலாறு மிக்க ஒரு கூட்டம். இது ஒன்றிய அரசை எதிர்த்து போடப்பட்ட கூட்டம் அல்ல. நான் அப்படிதான் நினைக்கிறேன். அது அரசு, மத்திய அரசு அல்லது ஒன்றிய அரசை எதிர்த்து போட வேண்டிய கூட்டம் அல்ல. ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய உரிமையை தற்காத்துக் கொள்ள, அரசியல் சாசனத்தை தக்க வைத்துக் கொள்ள மிக அழகான ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார், ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறார். ஆக அவருக்கு என்னென்றும் மக்களுடைய ஆசைகளும் வாழ்த்துக்களும் ஆதரவும் உண்டு என்பதில் எனக்கு பெரும் நம்பிக்கை உண்டு. எங்களுடைய ஆதரவு அவருக்கு என்றென்றும் உண்டு என்று கூறி அவரை வாழ்த்தி மீண்டும் எந்த துறையின் சார்பாக நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.